என்னதான் நம்ம வீட்டில் சட்னி அரைச்சாலும் அந்த ரோட்டோரங்களில் தள்ளுவண்டி கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த தண்ணி சட்னி நம்ம வீட்டில் அரைச்சா அந்த டேஸ்ட்டு வரவே வராது. ரொம்பவே சிம்பிளாக தேங்காய் சட்னி தான் சாப்பிட்ருப்போம். ஆனால் அது தேங்காய் ஒரு துளி கூட போட மாட்டாங்க. தேங்காய் இல்லாத தேங்காய் சட்னியை சுலபமான முறையில் எப்படி வீட்டிலேயே செய்கிறது, மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில், உங்கள் தேவைக்கு ஏற்ப பச்சை மிளகாய் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பற்கள் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நல்லா சின்னதாக நறுக்கக்கூடிய பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். முழுமையாகவே பெரிய வெங்காயத்தில் செய்யும்போது சூப்பராக தான் இருக்கும். சின்ன வெங்காயம் போடணுங்கிற அவசியம் கூட இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் குக் பண்ணணும். நீங்கள் ஹையில் வச்சுட்டு குக் பண்ணிங்கன்னா வெங்காயத்தோட கலர் கண்டிப்பாக மாறி போயிடும். பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. அந்த கலர் மாறவே இல்லை. இந்த மாதிரி இருந்தால் தான் அந்த தண்ணி சட்னி பார்க்குறதுக்கு அப்படியே நல்லா கலர் வெள்ளை கலராக நமக்கு கிடைக்கும். தேங்காய் போட்டு அரைச்சா எப்படி இருக்குமோ அது போல். இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. ஆறினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு இதை மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். நான் ஒன்றரை பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முதல்ல நம்ம இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அப்படின்னா ரொம்பவும் நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிடக்கூடாது. எடுத்து பார்க்கும்போது அந்த தேங்காய் சட்னியோட எஃபெக்ட் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி இருக்கணும். ஓரளவுக்கு கொரகொரப்பாக, ஆனால் பொட்டுக்கடலை எல்லாமே நல்லா அரைஞ்சிருக்கணும். இப்போ இந்த இதுக்கு தண்ணி வந்து பத்தாது. ஸோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம இப்போவே ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த சட்னிக்கு ரொம்ப தண்ணியெல்லாம் வைக்கலை, ஒரு அளவான தண்ணி தான் நான் ஊற்றுறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இது இப்போ ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு முக்கியமாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் வரைக்கும் ஆயில் விட்டுக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா பொரிய விட்டுருங்க. சட்னினாலே கடுகு உளுந்து பொரிஞ்சாதான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மூணு வரமிளகாய் லைட்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வறுத்து விடுங்க. இப்போ பச்சையாக இருக்கக்கூடிய கருவேப்பிலையை சேர்த்துக்கிட்டேன். நல்லா பச்சையாக போட்டிங்கன்னா வாசம் நல்லாயிருக்கும். இதையும் நல்லா சேர்த்து வறுத்து விட்டுருங்க. இப்போ இப்போவே நம்ம தாளிப்பில் வந்து அந்த சட்னி எடுத்து ஊற்றிடக்கூடாது. அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம். உடனே தாளிப்பு அதுக்குள்ளே போடும்போது நமக்கு வெந்துடும் பொட்டுக்கடலை. ஸோ அதனால நமக்கு அந்த பாத்திரத்தில் இருக்க சூடு போகணுன்றனால கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சட்னியை ஊற்றிட்டு அதே சூட்டில் லைட்டாக கலந்து விடுங்க. இந்த மாதிரி அடுப்பு ஆன் பண்ண வேண்டாம், அடுப்பு ஆஃபில் வச்சு கிண்டி விடுங்க.
கிண்டி விட்டுட்டு இன்னொரு பாத்திரத்துக்கு நல்லா மாற்றிட்டேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி தோசை ரெசிபி, இட்லி ரெசிபி எல்லாம் இருக்குது. ஸோ நம்ம சேனலில் வந்திங்கன்னா செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மொறு மொறுன்னு தோசை நம்ம வீட்டிலேயே எப்படி அரைக்கிறதுங்கிறது நம்ம சேனலில் இருக்குது. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் ஒரு நேரத்தில் நம்ம வீட்டில் தேங்காய் இருக்காது, தக்காளி நம்ம வீட்டில் எதுவுமே இல்லைனா கூட ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி நாலு வரமிளகாவை போட்டு கூட நம்ம அரைச்சிடலாம். வரமிளகாயில் செஞ்சாலும் இந்த சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க.